கார் ரேஸ உங்களால அவ்வளோ சீக்கிரம் நடத்த முடியுது. ஆனா ஒரு புதிய கட்சி தொடங்கி ஒரு மாநாடு நடத்துறதுக்கு ஒரு இடத்தை கேட்கறதுக்கு அவர் லீவ்ல போயிருக்காரு, இவர் லீவ்ல போயிருக்காரு, இருபத்தி ஓரு கேள்வி, இருபத்தி ரெண்டு கேள்வி. ஆக எந்த அளவிற்கு எதிர்கட்சிகளை நீங்கள் முடக்க நினைக்கிறீர்கள்?
அதெல்லாம் ஒன்றும் இல்லை, பெருசாக எடுத்துக்கணும். ஏன்னா இந்த கட்சியில் தலைவர் தான் முடிவு எடுக்கணும், நாங்கள்லாம் எடுக்க முடியாது.
இல்ல சார், முதன்மை செயலாளர் நீங்க.
ரைட் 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 தம்பி விடுப்பா, கூடியா என்ன சொல்கிறேன் நான்?
விஜயோட அவரு செஞ்ச அளவுக்கு யாருமே செய்ய.
பாரதிய ஜனதா கட்சி அப்படிதான். கள்ளக்குறிச்சியை பத்தி இங்கே ஆர்ப்பாட்டம் நடத்தும் போது பெண்களை எல்லாம் கைது செய்தீர்கள். ஆக எதிர்கட்சிகள் எல்லாம் யாருமே இருக்கக்கூடாது, முடக்கிவிட வேண்டும். ஏனென்றால் இந்த திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு அவ்வளவு பயம் வந்து விட்டது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறை பார்த்து தான் என்னால சொல்ல முடியும்.
அவளை கேளுங்க, என்ன ஏங்க கேட்குறீங்க? ஏங்க என்ன கேட்குறீங்க? ஏங்க நான் அந்த மாதிரி கருத்து சொல்லலை.
புதிய புதிய கட்சிக்கு வந்து இடம் கொடுக்கலன்னு சொல்லிட்டு விஜய் அவர்கள் கட்சியை தான் நீங்க குறிப்பிட்டு சொல்றீங்க. விஜய் அவர்கள் இது வரைக்கும் ஒரு மக்களுடைய பிரச்சனையை பத்தி அஹ், தெளிவான ஒரு அறிக்கையோ இல்லைன்னா ஒரு பத்திரிகையாளர் சந்திப்போ எதுவுமே அவர் செயல்படல. அவருடைய கட்சி மேல உங்களுக்கு அவ்வளவு தூரம் என்ன மேடம் அக்கறை?
இல்ல, அவரோட கட்சி எந்த புது கட்சி ஆரம்பிச்சாலும் ஒரு மாநாடு நடக்கும் பொழுது ஒரு இடத்தை கொடுக்கறதுல உங்களுக்கு என்ன பிரச்சனைன்னு கேக்குறேன். கொள்கையெல்லாம் அப்புறம் அவர் சொல்லட்டும், அதுக்கப்புறம் அவர் எப்படி நடத்துறாரு, அதுக்காக உடனே நாங்க அவருக்கு ஆதரவா இருக்கிறேன்னு இல்லை. ஒரு புதிய கட்சி தொடங்கும் பொழுது நீங்க ஒரு கார் ரேஸுக்கு எவ்வளவு தூரமா எவ்வளவு அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணி எல்லாத்தையும் கொண்டு வந்துட்டீங்க. ஆனா ஒரு இடத்துல அவரும் பாவம் மாத்தி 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 இடத்த சொல்லிக்கிட்டு இருக்காரு. நீங்க கொஸ்டின் பேப்பரை கொடுத்துட்டே இருக்கீங்க. அவர் என்ன பரீட்சை எழுதி கொஸ்டினுக்கு ஆன்சர் பண்ணி என்னமா வந்து அவரு மாநாடு நடத்துற ஏன் அவ்வளவு பயம்னு கேக்குறேன். பயம் தானே உங்களுக்கு இடத்த கொடுக்கறதுல அவ்வளவு பயம். இடத்த கொடுத்தா மடத்தை புடிச்சுக்குவாருன்னு நினைக்கிறீங்களா? பயம், இந்த பயம். ஏன்னா நான் நான் சினிமாலாம் ரொம்ப பாக்குறது இல்ல. அவர் கட்சியை நான் தடுக்கிற மாதிரி காட்சியையும் தடுக்கிறாங்கன்னு கேள்விப்பட்டேன்.
கவர்னர்
கட்சியை தடுக்கிற மாதிரி திரை காட்சியும் தடுக்கிறாங்கன்னு கேள்விப்பட்டேன். இதெல்லாம் தெரியல. என் தம்பி விஜய்க்கு ஆதரவா நாங்க அப்படிலாம் இருக்கோம்னு இல்லை. ஒரு புதிய கட்சி வரும்போது வரட்டுமே, வந்து எல்லாரும் சேர்ந்து களத்துல இருப்போம். யாருக்கு மக்கள் ஆதரவு தருகிறார்களோ தரட்டும். நாங்க ரொம்ப கான்பிடென்டா இருக்கோம், அவ்வளவுதான்.
கவர்னர் ரவியோட ஸ்டேட்மெண்ட் பார்த்தீங்கன்னா, தமிழ்நாடு பாடத்திட்டம் தரமானதாக இல்லை அப்படிங்கிறாரு. ஆனால் அதே நேரத்தில் வந்து ஃபார்மர் அண்ணா யூனிவர்சிட்டி விசி பாலகுருசாமி என்ன சொல்றாரு, இல்லை அவர் அப்படி பேசினது வந்து வருத்தத்துக்குரியது, தரமான கல்வி முறை தான், ஆனால் கல்வி கற்பித்தல் முறையில் மாற்றம் வேணும்.
இல்ல, இதுல என்ன அவரு பாலகுருசாமி அவர்களோட ஸ்டேட்மெண்ட்டை நானும் பார்த்தேன். அவர் சொல்றாரு, இன்னும் சில மாற்றங்களை செய்து கொடுக்க வேண்டும், இன்னும் சில பிரச்சனைகள் இருக்கிறது. அதாவது தெளிவா இந்த மும்மொழி கொள்கையை பத்தி ஒரு என்ன தெளிவான எண்ணம் உங்களிடம் இருக்கிறது. பிரான்ஸ் கான்சுலேட் கூட சேர்ந்து பிரான்சு படிக்கணும்னு நீங்க அரசாங்க பள்ளி மாணவர்களுக்கு நீங்க ஒரு எம்ஓஇ சைன் பண்ணிடுறீங்க. நம்ம நாட்டுல உள்ள இன்னொரு மொழியை படிக்கிறது உங்களுக்கு என்ன கஷ்டம்னு நான் கேட்கிறேன். ஆக அனாவசியமாக நான் பிராங்கா கேட்கிறேன், தனியார் பள்ளிகளில ஹிந்தி கற்றே கொடுக்கலையா? இன்னொரு மொழி கற்றுக் கொடுக்கவே இல்லையா? இதுக்கு பதில் சொல்லுங்க.
ஆக அரசாங்க பள்ளி மாணவர்களை மட்டுமே நீங்கள் அவர்களை துன்பத்திற்குள்ளாக்கி அவர்களின் வாய்ப்புகளை கெடுக்கிறீர்கள் என்பதை நாம் சொல்லித்தான் ஆக வேண்டும்.
மலையாளம் சினி இண்டஸ்ட்ரியில ஒரு பெரிய பிரச்சனை, ஹேமா கமிட்டியோட ரிப்போர்ட் வந்து பல பிரச்சனைகளை உருவாக்கி இருக்கு. தமிழ் இண்டஸ்ட்ரியிலும் இது இருக்குன்னு பல செலிபிரிட்டிகள் சொல்றாங்க. என்ன நிலைப்பாடு உங்களுடைய?
இது ரொம்ப வருத்தத்துக்குரியது. நான் இன்னைக்கு கூட்டம் நடத்துறதுக்கு காரணமே அதுதான். தமிழ்நாட்டுல தேவையே இல்லைன்னு சொல்ல முடியாது. எல்லா துறைகளிலும் இருக்கு, திரைத்துறைகள் அதிகமா இருக்கின்றது. திரைத்துறையை சார்ந்த சகோதரிகளே சில பேர் தங்களது கருத்துக்களை சொல்லிவிட்டார்கள். ஆக மலையாளத்துல ஒரு பிரச்சனை பூதாகரமாக வெடித்தாலும் அதற்கு ஒரு தீர்வு என்று வந்து கொண்டிருக்கிறது. ஆக தமிழகத்துல, ஏன்னா தமிழகத்துல இதற்கு முன்னால ஆஹ் சில பாடகிகள், சில நடிகைகள், சில பிரச்சனைகள் இருக்கிறது என்று சொல்லி அவர்கள் மாய்ந்து போனார்கள். ஆக இங்கேயும் அதே மாதிரி பிரச்சனை இருந்தது என்றால், அதாவது இருக்கும்னு அங்க உள்ள திரைத்துறையினரே சொல்றாங்க. அதனால அவர்களுக்கு தீர்வு கொடுக்க வேண்டும் என்பது எனது கருத்து.
அரசியல்ல பெண்களுக்கு பாதுகாப்பு இருக்கா மேம்?
அரசியல்ல பெண்கள் இது இன்னும் ஒரு ஆண் சமுதாயமா தான் இருந்து கொண்டிருக்கிறது. அரசியல்ல பெண்களுக்கு பாதுகாப்பு இருக்கிறதா என்பதை எங்களை போன்றவர்களை பார்த்து கேட்டு தெரிந்து கொள்ள வேண்டும். எங்களுக்கு பாதுகாப்பு இருக்கு, ஏன்னா நாங்க தான் மற்றவர்களுக்கு பாதுகாப்பு கொடுக்க வேண்டிய நிலையில இருக்க. அதனாலதான் அண்ணன் ஸ்டாலின் என்னோட பாதுகாப்பு எடுத்துட்டாரு. பெண்களுக்கு அதிகமா பாதுகாப்பு இருக்கு, அதனால இவங்களுக்கு என்ன பிரேமலதாவோட பாதுகாப்பையும் ஏன் பாதுகாப்பையும் தான் எடுத்துட்டாரு. பெண்களுக்கு எதுக்கு பாதுகாப்பு, இவங்கெல்லாம் மத்தவங்களுக்கு பாதுகாப்பு கொடுப்பாங்கன்னு. ஆனால் பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லை. ஒரு டிஎஸ்பியோட தலைமுடியை புடிச்சு இழுக்கிறாங்கன்னா அப்புறம் அரசியல் உள்ளவங்களுக்கு மாத்திரம் எங்க பாதுகாப்பு இருக்கும்? நிச்சயமாக பாதுகாப்பு இல்லை. ஆனால் பாதுகாப்பை ஏற்படுத்த வேண்டும் என்பது எங்களது கருத்து.
Jayachandran Gold and Diamonds, now at Pallikaranai.